ஸ்ரீமத்யே கோதாயை நமः. ஸ்ரீசைலேஷதயாபாத்திரம் தீபக்த்யாதிகுணார்ணவம் யதீந்திரப்ரவணம் வந்தே ரம்யஜாமாதரம் முனிம் லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரியபர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். கர்க்கடே பூர்வபிருகுண்யாம் துளசீகானனோद्भவாं வாண்டே விஸ்வம் பராம் கோதாம் வந்தே ஸ்ரீரங்கநாயகீம். கருடாய நமஸ்துப்யம் நமஸ்தே பக்ஷிணாம் பதே அபோகமாதிராஜாய சுவர்ணாய நமோ நமः. ராமானுஜபதாம்போஜ சம்ஸ்ருதம் குணபாரிதம் தயாபாலமுனிம் வந்தே வேதாந்தபரிநிஷ்டிதம். ஸ்ரீகௌசிகான்வயசுதாம்புதிபூர்ணச்சந்திரம் ஸ்ரீவேங்கடாரியபதபங்கஜபங்கராஜம் ஸ்ரீகிருஷ்ணபரியதனூஜம் ததவாப்தபோதம் ஸ்ரீராகவாரிய குருமன்வஹமாஸ்ரயாமி. விசேஷமாக இன்னைக்கு அஞ்சாவது பாசுரம் மாயை வந்து வடமதுரை மைந்தனை விசேஷமான ஒரு பாசுரம். மாயனை சர்வேஸ்வரனான எம்பெருமான் யாரவன்? அயல்வரும் அவர்கள் அதிபதி. எப்படி இருக்கான்? சியப்பதியா இருக்கிறான். இதை வந்து வேதம் என்ன சொல்லுது அப்படின்னா, யதோ வாச்சோ நிவர்த்தந்தே அப்ராப்ய மனசாரஹ. வாக்கிற்கும் மனத்திற்கும் எட்டாமல் இருக்கிறான் பொன்னியார் எம்பெருமான். என்ன பண்றான்? அவனுடைய கருணை. அதனால என்ன பண்றான்? அப்படி உலோகத்துல எல்லாரும் உய்ய வேண்டும் என்னும் பரம கருணையால் என்ன பண்றான் அப்படின்னா, இங்க வந்து வடமதுரை மைந்தனை வடமதுரையில வந்து பிறக்கிறான். வந்து பிறந்து தூய பெருநீர் யமுனை துறைவனை. என்ன தூய பெருநீர் இந்த விசேஷமாக சொல்றேன். என்ன அப்படின்னாக்க, கங்கை கங்கையில வந்து கங்கைக்கு வந்து எம்பெருமானுடைய திருவடி சம்பந்தம் ஒரு தரம் தான் கிடைச்சிது. ஆனா யமுனைக்கோ எம்பெருமானுடைய எம்பெருமான் எம்பெருமானுடைய பக்தர்களுடைய எல்லாம் தனதாக்கி கொண்டு விட்டான். அதனால அதுக்கு என்ன அப்படின்னாக்க விசேஷமான அர்த்தம் சொல்ற. தூய பெருநீர் கங்கையில் காட்டும் விசேஷமாக இருக்கு தூய பருநீர். ஏன்னா அதுலேயே வந்து எப்போ பார்த்தாலும் அவனுடைய என்ன நித்து அதுலேயே இப்போ விளையாண்டுருக்கா, எல்லாம் பண்ணிட்டு இருக்கான் பக்தர்களோட. அந்த எல்லா சம்பந்தம் திருவடி சம்பந்தம் அது கிடைச்சிருச்சு எம்பெருமானுக்கு, எப்போதும் கிடைச்சிட்டே இருக்கு. இதை வந்து அதனால என்ன அப்படின்னா தூய பருநீர் இது விசேஷமாக சொல்றேன். யமுனை துறைவன். அதனால இந்த இடத்துல ஒரு விசேஷமான ஒரு அர்த்தத்தை சொல்லியிருக்கான். ஆயர் குலத்தினில் தோன்றும் மணி விளக்கை. ஆயர் அவனுக்கு என்ன அப்படின்னாக்க எம்பெருமானுக்கு ஜாதி மதம் எதுவுமே கிடையாது. பக்தன் பக்தன் தான் வேணும், வேற என்ன வேணும்? எங்க பக்தன் இருக்கானோ அங்க எம்பெருமான் இருக்கான். அவன் எப்படி இருக்கான்? திரி இல்லை, நெருப்பு இல்லை, விளக்கு இல்லை, எதுவுமே இல்லை. அவன் எப்படி இருக்கான்? பிரகாசமாக இருக்கான். விளக்கை போல் பிரசாரமாக பிரகாசமாக இருக்கிறான். அவன் எப்படி இருக்கான்? எல்லாம் இங்கே யார் பக்தன்? சாதாரணமாக இருந்தாலும் போகிறோம், பக்தன் தான், பக்தி தான் வேணும். அங்கே வந்து பிறந்திருக்கான். ஆயர் குலத்தினில் தோன்றும் மணி விளக்கை. ஒரு விசேஷமாக இங்கே வந்து ஆயர் குலத்தில் வந்து எம்பெருமான் பிறந்து அணி விளக்கை. அணினா என்ன இருக்கு? அணி விளக்குங்கிறது என்ன அப்படின்னாக்கா எண்ணெய் இல்லை, விளக்கு நெய் இல்லை, திரி இல்லை, தீப்பெட்டியில் எதுவுமே இல்லை. ஆனால் அப்படி விளக்கு போல் பிரகாசிக்கின்றான் அணி விளக்கு. அதுதான் சொல்ற. தாயை குடல் விளக்கம் செய்த தாமோதரனை அப்படின்னாக்க என்ன அப்படின்னு சொன்னாங்க? இந்த இடத்துல என்ன அப்படின்னாக்க இங்கே பிராட்டிக்கு எம்பெருமானுடைய பெற்றிருக்காளே அவளுக்கு ஏத்தம் கொடுக்கணும் இல்லையா யசோதைக்கு, இவனை பெற்ற அவையுடையான் அப்படி அந்த ஏத்தம் கொடுக்குறாங்க. தாயை குழல் விளக்கம் செய்த தாமோதரனை தூயோமாய் வந்து நாம் தூமலர் தூவித்தொழுது. தூயோமாய் வந்து நாம். தூயோமாய் அப்படின்னா என்ன? ரொம்ப குளிச்சுட்டு வந்து அப்படி ஆச்சாரமா அப்படிலாம் வழி இது கட்டிட்டு வரணும் அப்படிங்கிறது அர்த்தம் கிடையாது. தூய்மை அப்படின்னாக்க ஒரு கெட்ட விதமான சிந்தனை இல்லாதவன், வேற என்னமே அவனுக்கு தேவையில்லை.
அந்த மாதிரி ஒரு கெட்ட எண்ணம் இல்லாமல் உலகத்தில் எல்லோரும் நல்ல விதமாக இருக்க வேண்டும். தேவர் எம்பெருமான் எல்லா யாரு எம்பெருமான், இந்த பக்தி, அந்த பக்தியோடு நான் வந்து தூமலர் தூவி தொழுதுவோம். தூமலர் அப்படின்னாக்கா என்ன அப்படின்னு சுத்தமாக அவனுக்கு வந்து வேண்டாத குற்றங்களே கிடையாது. நம்ம சுத்தமான மனசு, இதனால அவனை பாடி நம்ம சேவிச்சோம் அப்படின்னு சொன்னாக்க, வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்க சிந்திக்க அப்படின்னு சொல்கிறோம். நம்ம வாயினால் பாடி மனசில் வந்து நம்ம சிந்திக்க வேண்டும் பெருமானை அப்படிங்கிறது. வேதம் சொல்லும்போது மனப்பூர்வோ வாகுத்தரஹா அப்படிங்கிறது. பாட்டு சொல்லும்போது வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்கான்னு சொல்கிறது. வேதம் சொல்லும்போது மனசில் வந்து நம்ம உள்ளார இது பண்ணிட்டு சொல்லணும் அப்படின்னு சொல்றது. என்ன அப்படின்னா, உலகம் கலியுகம், அவசர காலம், அவசர உலகம், எதுக்கும் பொறுமையே கிடையாது. இப்போ நம்ம வந்து வேதம் சொல்கிறோம் அப்படின்னாக்க வேதத்தில் வந்து சுரங்கள், உச்சரிப்பு, அனுதாத்தம், உதாத்தம், சுரிதம் எல்லாமே இருக்கு. இதை நம்ம வேதம் சொல்லணும் அப்படின்னாக்க இப்போ பொதுவாக எல்லாரும் சொல்கிறது உடனே சொல்லிட முடியாது. இப்போ சொல்கிறத மனசில் வாங்கிட்டா தான் அந்த உச்சரிப்போட நம்ம சொல்ல முடியும். பொதுவாக அந்த பொறுமை இல்லை உலகத்தில், வேற ஒன்றுமே கிடையாது, அந்த பொறுமை கிடையாது. அதுக்காக தான் பிராட்டி என்ன பண்ணா அப்படின்னு வாயில சொல்லு, சொல்லிட்டு தியானம் பண்ணிக்கோ, மனசில் நினைச்சுக்கோ. இதான், வேற ஒன்றும் கிடையாது. வேதத்துடைய வந்து வேதம் வந்து நம்ம வந்து சொல்லும்போது நல்லா மனசில் வாங்கிக்கணும். பாடம் சொல்லும்போதே சொல்லிக் கொடுப்பாரு, ஏய் மனசில் வாங்கி சொல்லு, அப்படியே சொல்லாத, மனசில் நல்லா வாங்கிட்டு சொல்லு அப்படின்னு. எனக்கு காரணம் என்ன அப்படின்னா அந்த உச்சரிப்பு நல்லா வரும், சுரங்கள் கரெக்டாக இருக்கணும். அப்போ தான் அந்த வேதத்தினுடைய பலன் உண்டு. நம்ம உச்சரிப்போ சுரமோ மாறினா அது ஒன்றும் சொல்ல சொல்ல முடியாது. ஆனால் அதுக்கு வந்து ரொம்ப பொறுமையாக இருந்து படிக்கணும். அந்த பொறுமை வாழ்க்கை இல்லை. நீ முதல்ல சொல்லு, மனசுலேயே தியானம் பண்ணு, எல்லாமே கரெக்டாக வந்துடும்.
என்று விசேஷமாக இதை எப்படி சொல்கிறோம் அப்படின்னாக்க, நமக்கு வந்து பொறுமைங்கிறது நமக்கு வந்து எப்படி இருக்கணும் அப்படின்னாக்க, வேதம் படிக்கணும் அப்படின்னாக்க பல வருஷங்கள் ஆகும். அதையும் கொஞ்சம் கொஞ்சமாக தான் படிக்க முடியும். அதனால என்ன பண்ணுறாரு அப்படின்னா, இதை எல்லாரும் செய்ய வேண்டும். பக்தர்கள் அனைவர்களும் சொல்ல வேண்டும், அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டும், நன்றாக தெரிந்து கொள்ள வேண்டும். அதுக்கு என்ன வேணும்? நமக்கு பக்தி வேணும். வாயினால் பாடு. உடனே தீவா திவ்ய பாடல் சொல்லு, திருப்பாவை சொல்லு, சொல்லி மனசால ஒரு அஞ்சு நிமிஷம் நினைச்சுக்கோ பெருமான, அதுவே மகாபாக்கியம் போதும். இந்த இது கிடைக்கணும் நமக்கு. எம்பெருமானை கொடுத்துருக்கான், எல்லாருக்கும் அந்த பாக்கியம் கிடைக்காது. இது கிடைச்சிருக்கு. இதனால என்ன என்ன ஏற்படும் அப்படின்னு சொன்னாக்க, ஒரு பாபங்கள் பாபங்கள் என்ன அப்படின்னாக்க, நம்ம வந்து நம்ம செஞ்ச பாபங்கள் இனி அபத்திபூர்வமாக செய்யக்கூடிய பாபங்கள் எல்லாமே இருக்கு இல்லையா? இந்த மாதிரி எம்பெருமானுடைய எம்பெருமானை பாடி மனசில் சிந்திச்சே அப்படின்னு சொன்னாக்க இந்த பாபங்கள்லாம் என்ன ஆகும்? தீயினில் தூஷாகும். நெருப்புல வந்து பஞ்சு பட்டா என்ன ஆகும்? தூசியா போடும். அதே போல நீ பண்ண பாபங்கள் அனைத்தும் கரையும். எப்படி கரையும் அப்படின்னு, சர்க்கரையை பாலில் போட்டு சாப்பிட்டாக்க தன்னால் பித்தம் போகும். அதே போல நீ வந்து எம்பெருமான வாயினால் வாயினால் பாடி மனசால் சிந்தித்தால் உன்னுடைய பாபங்களும் தன்னாலே போயிடும். எப்படி போச்சுன்னு பார்க்கவே வேண்டாம், தன்னால் போயிடும். அப்படி பாபங்கள்லாம் போனா பரிசுத்தனாக தூயமயம் சொல்ல இல்லையா?
அதான் தூயோமாய். தூயமாய் இருந்ததுன்னா வந்து இது மாதிரி பாவங்கள்லாம் வந்து பாவங்களை பாவங்கள்லாம் இது மாதிரி இது பண்ணிட்டு எல்லா தோஷங்கள்லாம் போக்கிட்டு நல்ல மனதுடன் வர வேண்டும். நம்ம குளிக்கணும், அது பண்ணணும், அது மாதிரி அப்படிலாம் ஒரு எந்த இதுவுமே சொல்ல வேண்டும். அதுக்கெல்லாம் ஆச்சாரம்னு பேர் இல்லை. தூய மனதுடையவன் எவனுமே ஆச்சாரியன். வந்த ஆச்சாரம், இதுதான் ஆச்சாரம். தூயோமாய் எவ்வாறு இருந்து நம்ம எம்பெருமானை நம்ம வந்து பிரார்த்தனை பண்ணிட்டு அவனை வாயால் பாடி மனதினால் சிந்தித்தால் போதும், அத்தனை பாவங்களும் நமக்கு தெரியாமல் செஞ்ச பாவங்கள், தெரிஞ்சு செஞ்ச பாவங்கள் எல்லாமே வந்து என்ன அப்படின்னாக்கா எல்லாமே போகும். நம்மளால எல்லாரும் பக்தர்கள் அனைவரும் எவ்வளோ ஒரு பாக்கியம் நமக்கு கிடைச்சிருக்கு. அதனால் இதை வந்து என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா நித்தியம் வந்து எம்பெருமான பிரார்த்தனை பண்ணிட்டு திருப்பாவை எல்லாம் சேவித்து பகவான் நாம சங்கீர்த்தனங்கள் செய்து பக்தர்களை ஆதரித்து நாம் நல்வழி பெற வேண்டும். இதற்கு நமக்கு ஒரு பாக்கியம் கிடைச்சிருக்கு. எல்லோரும் அதேபோல் நல்வழி பெற வேண்டுமாய் பெற்று சகல சௌபாக்கியங்களும் அடைய வேண்டுமாய் ஸ்ரீ கோதாநாயகா பக்ஷிராஜன் சமேத ஸ்ரீ ராஜகோபாலன் திருவடியில் பிரார்த்திக்கிறேன். அடியேன் திருமலை விஞ்சுமோர் விடபாடி ராஜகோபாலதாசன். ஸ்ரீமத்தி விஷ்ணுசித்தாரிய மனோநந்தனஹேதவே நந்தநந்தன சுந்தரியை கோதாயை நித்யமங்களம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து.